மகேந்திர பல்லவ மன்னனாலும் மாமல்ல நரசிம்மனாலும் தமிழகத்திற்கு அளிக்கப்பட்ட புதையலே மாமல்லபுரம் கற்கோவில். உண்மையிலேயே மகேந்திர மன்னன் கல்லிலே கலைவண்ணம் கண்டுள்ளார் என்றே சொல்ல வேண்டும். சிவகாமியின் சபதத்தில் கல்கி அழகிய சொல்வண்ணத்துடன் மகேந்திர மன்னனின் சிற்பக்கலை ஆர்வத்தை எடுத்துரைத்திருப்பார். மகேந்திர மன்னன் சிற்பக்கலையில் சிறந்து விளங்கியவர். ஒரு கல்லை பார்த்த உடனே அதை எந்த உருவத்தில் செதுக்கினால் நன்றாக இருக்கும் என்பது வரை சிந்திக்க கூடியவர். மகேந்திர மன்னன் ஒரு முறை எல்லோரா குகைக்கு சென்று வந்துவிட்டு தனது ஆயன சிற்பியிடம், நாம் செய்யும் சிற்பங்கள் எளிதில் ஒளிமங்கி காட்சியளிக்கிறது.